இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
பின்னாடி வாங்க,
மூடி இருப்பாங்கண்ணே.
உங்களை தான் சொல்றேன், பின்னாடி வாங்க.
தம்பி வழி விடுப்பா, கொஞ்சம் கொஞ்சம் வழி விடுப்பா.
திருச்சி பாலக்கரை செடல் மாரியம்மன் கோவில் தெருவை சேர்ந்த பாரூன் என்பவரது இருபத்தி எட்டு வயது மகன் தாமரை செல்வன். இவர் ரியல் எஸ்டேட் நிறுவனம் ஒன்றில் கலெக்ஷன் ஏஜென்ட்டாக பணிபுரிந்து வருகிறார். நவம்பர் பத்தாம் தேதி காலை திருச்சி தலைமை தபால் நிலையம் அருகே தனது இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த தாமரை செல்வனின் இருசக்கர வாகனத்தை இடித்து தள்ளியது ஒரு கும்பல். நிலை தடுமாறி கீழே விழுந்த அடுத்த வினாடி அரிவாளால் தாமரை செல்வனை சரமாரியாக வெட்ட ஆரம்பித்தது அந்த கும்பல். தனது உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக தாமரை செல்வன் அங்கிருந்து தப்பி ஓடி மார்சிங்பேட்டை காவலர் குடியிருப்பில் எஸ் எஸ் ஐ செல்வராஜ் என்பவரது வீட்டிற்குள் நுழைந்து கதவை தாழிட முயன்றார். போலீஸ் குவார்டர்ஸுக்குள் போயிட்டா விட்டுடுவோமா என ஆக்ரோஷமாக உள்ளே நுழைந்த ஐந்து பேர் கொண்ட கொடூர கும்பல் தாமரை செல்வனை வெட்டி படுகொலை செய்தனர். அப்போது காவலர் குடியிருப்பில் இருந்த காவலர்கள் அலறல் சத்தம் கேட்டு வெளியே ஓடி வந்த போது தப்பி ஓட முயன்ற கூலிப்படை கும்பலை சேர்ந்த இளமாறனை சுற்றி வளைத்து பிடித்தனர். மற்ற நான்கு பேரும் தப்பிச் சென்று விட்டனர். இது குறித்து பாலக்கரை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்திய போதுதான் கொலைக்கான முதற்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது. திருச்சி பீமநகர் கீழத்தெருவை சேர்ந்த தாமரை செல்வன் தனியார் கம்பெனியில் பணிபுரிந்து வந்தார். கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு எசனக்கோரை கிராமத்தை சேர்ந்த சதீஷ் என்பவருக்கும் தாமரை செல்வனுக்கும் இடையே கமிஷன் தொடர்பாக தகராறு ஏற்பட்டுள்ளது. இதில் சதீஷை தாமரை செல்வன் அடித்து அவமானப்படுத்தியதாக கூறப்படுகிறது.
அவமானமடைந்த சதீஷ் தாமரை செல்வனை பழிவாங்க துடித்துள்ளார். இது குறித்து ஸ்ரீரங்கத்தை சேர்ந்த தனது நண்பனான பிரபாகரன் என்கிற ஹிஸ்டரி ஷீட் ரவுடியிடம் கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து பிரபாகரன் நண்பர்களான ஸ்ரீரங்கத்தை சேர்ந்த கணேசன், நந்து, இளமாறன் மற்றும் சதீஷ் ஆகியோர் ஐந்து பேரும் சேர்ந்து தாமரை செல்வனை பழிவாங்க திட்டம் போட்டுள்ளனர். இந்நிலையில்தான் ஐந்து பேரும் சேர்ந்து தாமரை செல்வன் வாகனத்தில் வரும்போது இடித்து தள்ளி அவர் உயிரை காப்பாற்றிக் கொள்ள காவலர் குடியிருப்புக்குள் ஓடிய போதும் அவரை சரமாரியாக வெட்டி படுகொலை செய்துள்ளனர்.
மூடி பின்னாடி வாங்க, மூடி இருப்பாங்கண்ணே. தம்பி வழி விடுப்பா, கொஞ்சம் கொஞ்சம் வழி விடுப்பா.
தாமரை செல்வன் உடலை கைப்பற்றிய போலீசார் பிரேத பரிசோதனைக்காக அரசு தலைமை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தாமரை செல்வனை வெட்டி சாய்த்து விட்டு காவலர் குடியிருப்பிலிருந்து தப்பிக்கும் போதே இளமாறன் காவலர்களிடம் சிக்கிக் கொண்டார். இதனைத் தொடர்ந்து பிரபாகரன் நண்பர்களான ஸ்ரீரங்கத்தை சேர்ந்த கணேசன், நந்து, இளமாறன் ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதில் சரித்திர பதிவேடு குற்றவாளியான பிரபாகரன் மீது எட்டு குற்ற வழக்குகள் உள்ளன. கணேசன், நந்து, இளமாறன் ஆகியோரும் ரவுடி லிஸ்டில் இடம்பெற பல்வேறு குற்ற வழக்குகளில் சிக்கி வருவதாக கூறப்படுகிறது. இப்படி ரவுடி ஆக வேண்டும் என்பதற்காகவே குற்றச் செயல்களில் ஈடுபடுவோரை அப்படி நினைப்பே வராத அளவுக்கு தண்டனைகளை கொடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் கோரிக்கை வைக்கிறார்கள். பாலிமர் செய்திகளுக்காக திருச்சி செய்தியாளர் கலைவேந்தன்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.